கோவை தெற்கு மாவட்ட விஸ்வகர்மா சமூக நலசங்கம் சார்பில் பனிரெண்டாம் ஆண்டு பூநூல் அணியும் விழா பாபுஜி சுவாமிகள் பங்கேற்பு. கோவை தெற்கு மாவட்ட விஸ்வகர்மா சமூக நலசங்கம் சார்பில் பனிரெண்டாம் ஆண்டு பூநூல் அணியும் விழா ஆவணிய விட்டம் நிகழ்ச்சி கோவை மாச்சாம்பாளையம் திருநகரில் உள்ள சக்தி விநாயகர் கோயிலில் நடைபெற்றது. மலுமிச்சம்பட்டி ஸ்ரீ நாகசக்தி அம்மன் பீட பீடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ சிவசண்முக பாபுஜி சுவாமிகள் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். காயத்ரி மந்திரம் கூறி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பூணூல் அணிந்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக விஸ்வபாரத் மக்கள் கட்சி தேசிய தலைவர் வேலுமணி வில்வராஜன், துணை பொதுச் செயலாளர் கார்த்திக் வில்வராஜன், கிழக்கு மாவட்ட செயலாளர் இந்துமதி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கோவை தெற்கு மாவட்ட நலசங்க தலைவர் லட்சுமணன், செயலாளர் அசோகன், பொருளாளர் ராமசாமி, துணைத் தலைவர்கள் கருப்பையா, கண்ணன் மூர்த்தி, அவைத்தலைவர் ரங்கசாமி, துணைச் செயலாளர் கோபால், வேலு, ரவிக்குமார், இணை செயலாளர்கள் சிவபெருமாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது.
கோவை தெற்கு மாவட்ட விஸ்வகர்மா சமூக நலச்சங்கம் மற்றும் விஸ்வபாரத் மக்கள் கட்சியின் சார்பாக பன்னிரெண்டாம் ஆண்டு பூணூல் அணியும் ஆவினவிட்ட விழா வெகு சிறப்பாக கோவை சுந்தராபுரத்திலே நடைபெற்றது. இந்த நல்லதொரு நிகழ்விலே தெற்கு மாவட்ட தலைவர் லட்சுமணாச்சாரியார், அசோகனாச்சாரியார், கருப்பைய ஆச்சாரியார், ராமசாமி ஆச்சாரியார், மோகன்குமார் ஆச்சாரியார் மற்றும் கட்சியினுடைய மாநில தலைவர் வேல்மணி வில்வராஜன் அவர்கள், துணை பொதுச் செயலாளர் நா கார்த்திக் அவர்கள் மற்றும் சங்க உறுப்பினர் பலர் கலந்து கொண்டனர். இந்த நல்லதொரு நிகழ்விலே நாங்கள் சொல்வதென்றால் விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு உரிய முக்கியமான விழா இந்த பூணூல் பண்டிகை. யக்னோவிதம் பரம பவித்திரம் என்பார்கள். அதாவது இந்த புனிதமான இந்த பூணூல் பண்டிகையிலே விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் தவறாமல் பூணூல் அணிந்து குலதர்மத்தை காப்பாற்ற வேண்டும். இந்த பூணூலை எப்பொழுதும் அணிந்திருப்பவர்களுக்கு துன்பம் என்பது வராது என்பதுதான் வேதத்தினுடைய வாக்கு. அப்பேற்பட்ட அந்த பூணூலை இன்று நல்லதொரு நிகழ்வாக இந்த உலகம் முழுவதும் இருக்கின்ற விஸ்வகர்மா சமுதாய மக்கள் இன்று இந்த பூணூல் பண்டிகைக்கு முக்கியத்துவம் தந்து பூணூல் அணிய வேண்டும். மற்றும் இந்த பூணூல் அணிவதன் மூலியமாக நவகிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இந்த பூணூல் அணிவதன் மூலியமாக குடும்பத்தில் ஏற்படுகின்ற பலவிதமான பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய அடையாளமே என்னவென்றால் பூணூல் தான். அந்த பூணூலை எல்லோரும் தவறாமல் அணிய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா. மற்றும் தமிழ்நாடு முழுவதும் விஸ்வபாரத மக்கள் கட்சியின் சார்பாக பல்வேறு இடங்களிலே இன்று பூணூல் பண்டிகை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஓம் சக்தி.